செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கான விடுமுறைக்கான ஒரு நியூஸை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு, குட் நியூஸை தான் பார்த்துட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க. நாளைக்கு கனமழைனால என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள், இரவு முழுவதும் என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது காற்றழுத்த தாழ்வுநிலை தீவிரமாகி கொண்டிருக்க ஒரு பக்கம் தமிழகத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது அதி கனமழை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இரவு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை இங்கெல்லாம் வந்து பெய்வதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் குறிப்பாக நம்மளுடைய தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து மழை பொழிவானது இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனையொட்டி டெல்டா மாவட்டங்கள் திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களிலும், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் பல இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், கடலோர மாவட்டங்களில் தீவிரமான மழை பொழிவும் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. நிறைய மாணவ செல்வங்கள் எங்கள் மாவட்டம் விடுமுறை விடுங்க, விடவே மாட்டுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது போன்று நாளை நடக்காது. ஏன்னா நாளை கனமழை என்பது உறுதியாகிவிட்டது. பல மாவட்டங்களில் தீவிரமாக போகுது. ஏன்னா பத்து பன்னிரெண்டு என்றாலே கனமழை இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துலேருந்தே நம்மளுடைய வீடியோவில் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். வானிலை ஆய்வு மையமும் வந்து எச்சரிக்கையை கொடுத்துட்டே இருந்தாங்க. இதன் தொடர்ச்சியாக நாளை கண்டிப்பாக வந்து தீவிரமான மழை பொழிவு இருக்கும். இரவு முழுவதும் மழை என்பது இருப்பதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் செல்லக்குட்டீஸ், என்ன மாதிரியான வானிலை வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாவதா, நம்மளுடைய மழை பொழிவு தீவிரமாயிட்டு இருக்கா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், நீங்கள் நம்ம சேனல் பசங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.